குழாய் வழி பற்றிய நீதிக்கதைகள். நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Welcome to Kannan Talkies 786. முன்னொரு காலத்தில் இத்தாலியில் ஒரு சிறிய கிராமத்தில் இரண்டு இளம் நண்பர்கள் வசித்து வந்தனர். அவர்கள் பெயர் பாப்லோ, புரூனோ என்பது அவர்களது பெயர்கள். அவர்கள் தூரத்து உறவினர்களும் கூட. அவர்கள் மிகவும் நட்புடன் பழகி வந்தனர். எதிர்காலத்தை பற்றி நிறைய கனவு காண்பார்கள். என்றாவது ஒரு நாள் எந்த வகையிலாவது அந்த கிராமத்திலேயே மிகுந்த பணக்காரர்களாகி விட வேண்டும் என்பது பற்றி எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் இருவரும் மிகவும் சுறுசுறுப்பாகவும் உற்சாகத்துடனும் மிகவும் கடினமாக உழைப்பவர்களுமாக இருந்தனர். அவர்களுக்கு தேவையானதெல்லாம் ஒரு சரியான சந்தர்ப்பம்தான். ஒரு நாள் அந்த சந்தர்ப்பமும் வந்து சேர்ந்தது. அந்த கிராமத்தை சேர்ந்த பெரியவர்கள் அருகில் ஓடிக்கொண்டிருக்கும் நதியிலிருந்து நகரத்தில் உள்ள நீர் தொட்டிக்கு நீரை கொண்டு சேர்ப்பதற்காக இரண்டு பேர்களை வேலைக்கு அமர்த்த தீர்மானித்தனர். இந்த வேலை பாப்லோ, புரூனோ இருவருக்கும் கிடைத்தது. இருவரும் இரண்டு வாளிகளை, வாளிகள் என்றால் பக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டு அவற்றை நோக்கி செல்ல துவங்கினர். அன்று மாலைக்குள் நீர் தொட்டியின் விளிம்பு வரையில் நீரை நிரப்பிவிட்டனர். அந்த கிராமத்து பெரியவர் ஒரு பக்கெட்டுக்கு ஒரு ரூபாய் வீதம் கூலி கொடுத்தார். நமது கனவு நனவாகிவிட்டது. நமக்கு வந்த அதிர்ஷ்டத்தை என்னாலே நம்ப முடியவில்லை என்று புரூனோ உற்சாகத்துடன் கூச்சலிட்டான். ஆனால் பாப்லோவோ இது உண்மையிலேயே சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தானா என கேள்விக்குறி எழுந்தது. அவனால் நம்ப முடியவில்லை. அவனுடைய முதுகு வலித்தது. பெரிய பக்கெட்டுகளில் தண்ணீரை சுமந்து வந்தபடியால் அவன் கைகளில் சிவந்து கன்றி போயிருந்தன. மறுநாள் காலையில் மறுபடி எழுந்து வேலைக்கு செல்ல வேண்டுமே என்ற கவலை கொள்ள ஆரம்பித்தான். ஆற்று நீரை கொண்டு வந்து நீர் தொட்டியில் சேர்ப்பதற்கு இன்னும் சிறந்த வழி இருக்குமா என்று ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று உறுதி செய்தான். மறுநாள் காலையில் கைகளில் பக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டு ஆற்றுக்கு செல்லும் வழியில் புரூனோ, என்னிடம் ஒரு திட்டம் இருக்கிறது என்று பாப்லோ சொன்னான். ஒவ்வொரு பக்கெட்டுக்கும் ஒரு ரூபாய் வாங்கி கொண்டு திரும்ப திரும்ப சுமந்து கொண்டு வருவதற்கு பதிலாக நாமே குழாய்களை அமைத்து அதன் வழியே நீரை கொண்டு வந்து சேர்த்தால் என்ன என்று புரூனோவை நோக்கி கேட்டான். புரூனோ வழியில் ஒரு நிமிடம் சட்டென்று நின்றான். குழாய்கள் அமைப்பதா? இதை போன்றதொரு யோசனையை எவராவது கேட்டிருப்பார்களா? நமக்கு ஒரு மகத்தான வேலை கிடைத்திருக்கிறது பாப்லோ. ஒரு நாளைக்கு 100 பக்கெட்டுகள் நான் சுமந்து வருவேன். ஒரு பக்கெட்டுக்கு ஒரு ரூபாய் என்று வைத்து கொண்டாலும் கூட ஒரு நாளைக்கு 100 ரூபாய் கிடைக்கும். நான் மிகுந்த பணக்காரனாகி விடுவேன். இந்த வாரக் கடைசியில் நான் உடுத்திக் கொள்ள புதிதாக ஒரு ஜோடி பேண்டுகள் வாங்குவேன். இந்த மாதக் கடைசியில் ஒரு பசுமாடு வாங்குவேன். இன்னும் 6 மாதங்களில் ஒரு வீடு கட்டி விடுவேன். இந்த நகரத்திலேயே நமக்குத்தான் நல்ல வேலை அமைந்திருக்கிறது. வாரக் கடைசியில் விடுமுறை இருக்கிறது. வருடத்திற்கொரு முறை 2 வாரத்திற்கு சம்பளத்துடன் கூடிய விடுமுறை தருகிறார்கள். வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடைந்துவிட்டோம். நீயும் உன் குழாய்கள் அமைப்பது பற்றிய யோசனையும் இங்கிருந்து வெளியேறு என்று கோபத்துடன் கத்தினான். ஆனால் பாப்லோவோ அவ்வளவு சீக்கிரம் தளர்ச்சியடையவில்லை. தனது நல்ல சிநேகிதனிடம் குழாய் வழி அமைக்கும் திட்டம் பற்றி விளக்கி கூறினான். பாதி நாளை பக்கெட்டுகளில் தண்ணீர் கொண்டு வரவும் மீதி நாளையும் வார கடைசியையும் குழாய் வழி அமைக்கும் திட்டத்தை செயல்படுத்துவதிலும் செலவிட்டான். கற்பாறைகளுனூடே பள்ளம் தோண்டுவது என்பது மிக கடினமான வேலை என்பது அவனுக்கும் தெரியும். ஏனெனில் பக்கெட்டுக்கு இத்தனை ரூபாய்தான் என்ற முறையில் கூலி தரப்பட்டதால் நிச்சயம் அவனது வருமானம் முதலில் குறையப் போகிறது என்பது அவனுக்கு தெரியும். குழாய் வழி அவனுக்கு பெரிய அளவில் வருமானத்தை அளிப்பதற்கு இன்னும் 2 அல்லது 3 ஆண்டுகள் ஆகலாம் என்பதும் அவனுக்கு தெரியும். ஆனால் பாப்லோ தனது கனவு பலிக்கும் என்று நம்பினான். நம்பிக்கையுடன் வேலை செய்தான். புரூனோவுக்கு மற்ற கிராமத்து ஆட்களும் அதோ பாப்லோ குழாய் வழி மனிதன் என்று கேலி செய்தனர். அப்போது பாப்லோவை விட 2 மடங்கு அதிகமான தொகையை புரூனோ சம்பாதித்து வந்தான். புரூனோ தான் திட்டமிட்டபடி ஒவ்வொரு பொருளாகவும் வாங்க ஆரம்பித்து விட்டான். ஒரு கழுதையை வாங்கி அதற்கு தோல் சேணங்கள் பூட்டி தனது இரண்டடுக்கு குடிசைக்கு முன்னால் கட்டி வைத்தான். பளபளக்கும் உடைகள் வாங்கி அணிந்து கொண்டான். ஆடம்பரமான உணவு விடுதிகளில் உணவு உட்கொண்டான். அவனை எல்லோரும் கௌரவமாக மதிப்புடன் அழைக்கத் தொடங்கினர். உணவு விடுதிகளில் அவனை எல்லோரும் கௌரவமாக மதிப்புடன் அழைக்கத் தொடங்கினர். உணவு விடுதிகளில் அவன் வலம் வந்தபோது அவன் சொல்லும் ஜோக்குகளுக்கு சிரிக்கத் தொடங்கினர். சிறிய செயல்களும் பெரிய விளைவுகளும். மாலை வேளையிலும் வார கடைசி ஓய்வு நாட்களிலும் புரூனோ ஓய்வெடுக்கும்போது பாப்லோ தனது குழாய்களை பதிப்பதற்காக மண்ணை தோண்டி வந்தான். முதல் சில மாதங்களில் பாப்லோவுக்கு கணிசமாகத் தான் என்ன வேலை செய்தோம் என்று காண்பிக்கும் அளவுக்கு கூட எதுவும் இல்லை. வேலை கடினமாக இருந்தது. புரூனோவின் வேலையை விட கடினமாக இருந்தது. ஏனெனில் பாப்லோ மாலைகளிலும் வார கடைசியிலும் கூட வேலை செய்து கொண்டிருந்தான். ஆனால் நாளைய கனவுகள் இன்றைய தியாகங்களின் மீதுதான் கட்டப்படுகின்றன என்ற உண்மையை அடிக்கடி பாப்லோ தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொண்டிருந்தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அங்குலமாக தோண்டிக் கொண்டிருந்தான். ஒவ்வொரு அங்குலமாக ஆனால் உறுதியாக முன்னேறுவேன் என்று தனக்குத்தானே மந்திரம் போல் உச்சரித்துக் கொள்வான். பாறையின் மீது கோடாரியால் ஒரு அடி, 10 அடி, 20, 100 இப்படி பிளக்கும் போதெல்லாம் மேற்கண்ட வரிகளை தனக்குத்தானே உச்சரித்து மனதில் உறுதி கொள்வான். ஒரு நாள் வேலை முடிந்து அடுத்த நாள் வேலைக்கு செல்ல வேண்டுமே என்ற தயக்கத்துடன் நிற்கும்போது, குறுகிய காலத்தில் படும் வலி நீண்ட காலத்தில் லாபமடைய ஒரே வழி என்பதை தனக்குத்தானே நினைவுபடுத்தி கொள்வான். தனக்குத்தானே இலக்குகளை நிர்ணயித்து கொண்டு அவற்றை தினமும் அடைவான். காலங்கள் செல்லும்போது அவன் அடையும் பலன்கள் அவன் எடுக்கும் முயற்சிகளை கடந்து நிற்கும் என்பது நிச்சயம் என்று அவனுக்கு தெரியும். வெற்றி என்னும் பரிசின் மீது கண்வை என்பதை அடிக்கடி சொல்லிக்கொண்டு கிராமத்து மக்களின் கேலி சிரிப்பொலியை காதுகளில் கேட்டபடி இரவு வேளைகளில் உறங்கச் செல்வான். வெற்றி என்னும் பரிசின் மீது கண்வை, இதனை நினைவில் கொள்ள வேண்டும். வெற்றி நெருங்குகிறது. நாட்கள் மாதங்களாயின. ஒரு நாள் குழாய்கள் அமைக்கும் வேலை பாதி அளவுக்கு முடிந்து விட்டதை பாப்லோ உணர்ந்தான். இப்போது பாதி தூரம் மட்டுமே பக்கெட்டில் தண்ணீர் சுமந்து சென்றால் போதும். இப்போது பாப்லோவுக்கு கிடைக்கும் அதிகப்படியான நேரத்தை குழாய்கள் அமைப்பதில் பயன்படுத்தினான். வேலை நிறைவேறும் நாள் வெகு சீக்கிரமாக நெருங்கி வர ஆரம்பித்தது. பாப்லோ தனது ஓய்வு வேளையின் போது தனது பழைய நண்பன் புரோனோ பக்கெட்டில் நீர் சுமந்து வருவதை பார்ப்பான். புரோனோவின் தோள்கள் முன்பு எப்போதையும் விட இப்போது சரிந்து கிடப்பது தெரிந்தது. வலியினால் கூன் விழுந்திருந்தது. தினமும் தண்ணீர் எடுத்து வரும்போது அவனால் வேகம் குறைவாகத்தான் நடக்க முடிந்தது. அவன் கோபமும் வருத்தமும் பட ஆரம்பித்தான். பக்கெட்டில் நீர் சுமந்து வந்து தனது வாழ்க்கை இப்படி பாழாகிவிட்டதே என்றும் வாழ்க்கையின் மீது நாட்களுக்கு நாட்கள் தினமும் துயரடைய வேண்டியிருக்குமோ என்று நினைத்தான். அவன் வேலை செய்யுமிடத்தை விட மதுசாலையில் நிறைய நேரத்தை செலவிட ஆரம்பித்தான். மதுசாலையில் பார்த்து கொள்பவர் புரோனோ வருவதை பார்த்தவுடன், அதோ பக்கெட் தூக்கி புரோனோ வருகிறான் என்று முணுமுணுக்க கேலி செய்வார். அவர்கள் குடித்து விட்டு இருக்கும்போது புரோனோ எப்படி கூன் விழுந்து நடப்பானோ அதேபோல தள்ளாடி நடந்து கேலி செய்து சிரித்தும் கொள்வார்கள். புரோனோ இப்போதெல்லாம் சிரிப்பதே இல்லை. தனிமையிலும் சுற்றிலும் பாட்டில்கள் சூழ்ந்திருக்கும். அவற்றிற்கிடையே தனிமையில் ஒரு இருட்டு மூலையில் அமர்ந்திருக்க துவங்கினான். கடைசியாக பாப்லோவின் நாள் வந்தது. குழாய் வழி முழுவதுமாக அமைக்கப்பட்டுவிட்டது. கிராமத்தில் இருந்த நீர்த்தொட்டிக்கு குழாய் வழியே நீர் வந்து சேரத் துவங்கியவுடன் அதனை பார்ப்பதற்காக கிராமத்தார்கள் அனைவரும் கூட்டமாக குழுமத் தொடங்கினர். இப்போது கிராமத்து மக்களுக்கு தங்குதடையின்றி தொடர்ச்சியாக தூய்மையான நீர் கிடைக்க துவங்கிவிட்டது. சுற்று வட்டாரத்தில் இருக்கும் கிராமங்களிலிருந்தெல்லாம் இந்த கிராமத்திற்கு வந்து குடியேறத் துவங்கினர். அந்த கிராமமே செழிப்பாக வளரத் தொடங்கியது.
குழாய் வழி தயாரான உடனே இதற்கு மேலும் பாப்லோ பக்கெட்டில் தண்ணீர் கொண்டு வருவதற்கு அவசியமில்லாமல் போனது. அவன் வேலை செய்தாலும் செய்யாவிட்டாலும் நீர் தானாகவே வந்து சேர ஆரம்பித்தது. அவன் சாப்பிடும் பொழுதும் வந்து கொண்டிருந்தது. அவன் தூங்கும் போதும் வந்து கொண்டிருந்தது. அவன் வாரக்கடைசியில் விளையாடும் போதும் தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. எவ்வளவுக்கு எவ்வளவு நீர் வந்து சேர்ந்ததோ அவ்வளவுக்கு அவ்வளவு பாப்லோவின் பணப்பையும் பணமும் வந்து சேரத் துவங்கியது. குழாய் வழி அமைத்த பாப்லோ என்ற பெயர் மாறி அதிசயங்கள் நிகழ்த்திய பாப்லோ என்று அழைக்க ஆரம்பித்தனர். அரசியல்வாதிகள் அவனுடைய தொலைநோக்கு பார்வையைக் கண்டு வியந்து அவனை மேயர் பதவியை ஏற்றுக்கொள்ளும்படி கெஞ்சினர். ஆனால் பாப்லோவுக்கு தான் சாதித்தது ஒன்றும் அதிசயம் அல்ல என்று நன்றாகத் தெரியும். அவன் காணும் பெரிய பெரிய கனவுகளின் முதற் பகுதியே இப்போது நிறைவேறியிருக்கிறது. அந்த கிராமத்தையெல்லாம் கடந்து எல்லோரும் பயனடையக் கூடிய அளவுக்கு திட்டங்கள் வைத்திருந்தான். இந்த உலகமனைத்தும் பயனடையக்கூடிய அளவுக்கு குழாய்கள் அமைக்க அவன் திட்டமிட்டு இருந்தான்.